Episode இருபத்து மூன்று. தீ சுடரால் சாம்பலான லங்கா நகரம். ஆஞ்சநேயன் இலங்கையில் இறங்கி சீதாதேவியை கண்டுபிடித்த பின் தனது ராமபக்தியின் புனித கடமையை நிறைவேற்ற முடிவெடுக்கிறார். அசோகவனத்தில் சீதையுடன் பேசியதும் ராவணனின் அகந்தியை சிதைக்க வேண்டும் என்ற தீர்மானத்துடன் செயல்படத் தொடங்குகிறார். முதலில் அசோகவனத்தில் இருந்த அழகிய மரங்களையும் பூங்காவையும் நாசம் செய்து லங்கையின் அரண்மனைகள் வரை தனது வீரத்தை வெளிப்படுத்துகிறார். இதைக் கண்டு குண்டோதரம் போன்ற பல ராட்சச வீரர்கள் மற்றும் ராவணனின் மாமேலர்கள் அவரை செறிவாக எதிர்க்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் தனது தெய்வீக சக்தியால் வாலின் உசிதாமி மற்றும் தைரியத்தின் மூலம் அவர்களை வென்றுவிடுகிறார். ராவணன் வெறியுடன் ஆஞ்சநேயனை தனது அரசவைக்கு அழைத்து வந்து அவரது தைரியத்தை சவாலுக்கு உட்படுத்துகின்றான். ஆனால் ஆஞ்சநேயன் தனது சாதுவான பேச்சால் ராவணனின் அகந்தியை சிதைக்க முயல்கிறார். தர்மத்தின் வழி மட்டுமே நித்தியமானது, அநியாயத்திற்கு ஒருநாள் முடிவு உண்டு என்று கூறி ராவணனை எச்சரிக்கிறார். இதனால் மேலும் கோபமடைந்த ராவணன் ஆஞ்சநேயனின் வாலில் தீ மூட்ட உத்தரவிடுகிறான். இதனை பயமாக ஏற்காமல் ஆஞ்சநேயன் தீ மூட்டிய வாளுடன் லங்காபுரி முழுவதும் சுற்றி நகரத்தின் அரண்மனைகள், மாளிகைகள், வாணிக மையங்கள் மற்றும் பூங்காக்களை தீயில் கருகடிக்கிறார். லங்கையின் கம்பீர நகரம் சாம்பலாகி காணப்படும் அந்த கணத்தில் லங்கையின் மக்களுக்கு பயமும் உணர்ச்சியும் உருவாகின்றன. ராவணனின் ஆதிக்கத்தின் விளைவுகளை மக்கள் கண்களால் பார்க்கின்றனர். தீயின் அழிவின் பின்பும் தர்மத்தின் ஒளி லங்கையின் சாம்பலுக்குள் மறைந்து காணப்படும். தனது கடமையை நிறைவேற்றிய ஆஞ்சநேயன் சீதாதேவியின் நலத்தையும் தனது வெற்றியையும் ராமனுக்கு தெரிவிக்க இலங்கையை விட்டு புறப்படுகிறார். இந்த அத்தியாயம் ஆஞ்சநேயனின் வீரமும் தெய்வீக சக்தியும் தர்மத்தின் மீது கொண்ட நம்பிக்கையும் இணைந்து விளங்கிய தருணமாக மாறுகிறது.